அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
Strings. So ஸ்ட்ரிங்ஸ்ன்றது ஜாவாவை பொறுத்தவரை ஒரு collection of character. So single கோட்ஸ்லாம் இங்கே கிடையாது, only in double quotes. So double கோட்ஸ்க்குள்ளே ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் கேரக்டர்ஸ் தான் என்னன்னு சொல்லுவோம்னா ஸ்ட்ரிங். இதுவே ஒரே ஒரு வேர்டு இருந்ததுன்னா அது கேரக்டர்னு சொல்லுவோம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்களா, the string in Java is a sequence of characters. So collection of characters தான் ஸ்ட்ரிங். மோர் தென் ஒன் கேரக்டர் வந்தாவே அது ஸ்ட்ரிங்காக தான் கன்சிடர் பண்ணும். ஸோ டபுள் கோட்ஸ்குள்ளே கொடுப்போம். Strings are object of string class. So string கிளாஸோட ஆப்ஜெக்ட் தான் யாருன்னா ஸ்ட்ரிங்ஸாக. ஓகே, எப்படி பேக்கேஜ் என்னன்னா Java dot longs. Then strings are immutable. Then once created they cannot be changed. So ஒரு வாட்டி கிரியேட் பண்ணிட்டா அதுக்கடுத்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இதுதான் ஸ்ட்ரிங்ஸாக. தென் ஃபர்ஸ்ட்டு எப்படி கிரியேட் பண்ணுறது? சின்டாக்ஸ் ரெண்டு விதமாக இருக்குது. டைரெக்டாக கொடுக்கணும்னா string S one equal to hello double கோட்ஸில் கொடுத்துருக்காங்க. இல்லை எஸ் ஒன் தான் எப்பவுமே யூஸ் பண்ணணுமானா இல்லை. ஓகே, ஸோ ஸ்ட்ரிங் வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் எஸ் வந்து caps. String you can set A is equal to கோட்ஸ்குள்ள hello welcome. So கோட்ஸ்குள்ள என்னென்னலாம் இருக்கோ அது கன்சிடர் ஸ்ட்ரிங். ஸோ எல்லாம் எதில் ஸ்டோர் ஆயிருக்கு? A. So we want to print A. இது ஹலோ வெல்கம்ன்றது ஹலோ வெல்கம்ன்றது ஏல ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ ஏவை பிரிண்ட் பண்ணதுனால பிரிண்ட் ஹலோ ஹலோ வேர்ல்டுன்னு சாரி ஹலோ வெல்கம்னு பிரிண்ட் ஆயிடுச்சு. தென் இது வந்து நியூ கீவேர்ட் யூஸ் பண்ணி, ஸோ இது வந்து ஓல்டு மெத்தட். எப்படி யூஸ் பண்ணுவோம்னா ஸ்ட்ரிங், ஸோ இது வந்து நம்ம அரே டிக்ளேர் பண்ணுற மாதிரி இருக்கும். Data type variable equal to new data type. So இதுக்குள்ள கோட்ஸ்குள்ள நம்ம கொடுக்கணும்.
ஸோ இது எழுத ஸ்டோர் ஆயிருக்கு பியில். அப்போ பிரிண்ட் பி. ஃபர்ஸ்ட் ஒனுக்கு ஹலோன்னு வரும், then second ஒனுக்கு ஹலோ வெல்கம்னு வரும். ஓகே, இது நம்ம நார்மல் டைப்பை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண மெத்தடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூசர்லேருந்து வாங்குறோனாலும் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணுறதை யூஸ் பண்ணிக்கலாம். So first scanner use declare பண்ணிடணும். Scanner is equal to new scanner system dot in. So நான் ஸ்ட்ரிங்கை ஃபர்ஸ்ட் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். ஸ்ட்ரிங்கை ஏன்னு டிக்ளேர் பண்ணிட்டேன். ஸோ யூசர்ட்டேருந்து வாங்குறதுனால இப்போ நேம் என்டர் பண்ண சொல்கிறேன். என்டர் நேம் எப்படி வாங்குறதுன்னா same like A is equal to S dot next நெக்ஸ்ட்டுன்னு இருக்குது, நெக்ஸ்ட் லைன் ஒன்று இருக்கும். நம்ம always go with next line. ஏன்னா நெக்ஸ்ட் லைன் தான் என்ன பண்ணோம்னா பெரிய சென்டென்சஸ்லாம் வாங்குவோம். ஸ்பேஸ் விட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா ஸ்பேஸ்க்கு முன்னாடி என்ன இருக்கோ அது மட்டும் தான் வாங்கும். ஓகே, ஸோ ஏல வாங்குறேன், பிரிண்ட் ஏ. ஸோ நான் என்ன நான் என்ன என்டர் பண்ணனோ அது அப்படியே பிரிண்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் யூசர்ட்டேருந்து வாங்குறது. Next inbuilt method. First length, then character. So length என்ன பண்ணோம்னா லென்த் ஸ்ட்ரிங்கோட லென்த்தை ரிட்டர்ன் பண்ணோம். கேரக்டர் என்ன பண்ணோம்னா அதோட இண்டெக்ஸ் பொசிஷனை ரிட்டர்ன் பண்ணும். இண்டெக்ஸ் பொசிஷனில் கொடுத்தோன்னா அதில் என்ன வேரியபிள் இருக்கோ அதை ரிட்டர்ன் பண்ணும். இப்போ நான் வந்து டைரெக்டாக ஒரு வேல்யூவை கொடுத்துக்கிறேன். இப்போ index first length A dot length. So இதோட லென்த் எவ்வளோ? Zero one two three four five. Okay, so zero one two three ஃபோர்னு இருக்கும். இது ஜீரோ, இது ஒன் டூ த்ரீ ஃபோர், டோட்டலாக ஃபோர் எலமெண்ட்ஸ். அது ஜீரோலேருந்து ஃபோர்னு காரணம் லென்த்து ஃபைவ். ஓகே, ஸ்ட்ரிங்குக்கும் index position start from zero தான். Next index of character. கேரக்டில் வந்து நம்ம ஒரு கேரக்ட் ஒரு வேர் இது இண்டெக்ஸ் பொசிஷனை ரிட்டர்ன் பண்ண போகிறோம். ஸோ இண்டெக்ஸ் பொசிஷன் டூன்னு ரிட்டர்ன் பண்ணால் டூவில் யாருக்காகவும் அவன் ரிட்டர்ன் ஆகும். இல்லை ஒன்னு ரிட்டர்ன் பண்ணால் ஒன் ஜீரோ ஒன் ஈன்ற வேரியபிள் வந்து எனக்கு பிரிண்ட் ஆகும்.
ஓகே, இதுவே இ இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு எப்படி ப்ரோக்ராம் எழுதுவோம்? ஸோ இஃப்ல செக் பண்ணுறதுக்கும் இப்படி தான் செக் பண்ணுவோம். For int I is equal to ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகி I less than a dot length வரைய ரன் ஆகணும். And then I plus plus. அரேல வந்து ப்ராக்கெட்ஸ் வராது, லென்த் பக்கத்தில் ஸ்ட்ரிங்கில் ப்ராக்கெட்ஸ் வரும். இஃப் அதாவது a dot charAt of i இப்படி தான் வேரியபிளாக செக் பண்ணும். ஈக்குவல் டு ஈக்குவல் டு இஏன்னு செக் பண்ணும். இ வந்து ஏன் சிங்கிள் கோட்ஸில் கொடுத்துருக்கேன்னா அது வந்து கேரக்டர், அதனால கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரிங்ஸ்னா double quotes. So E present ஆயிடுச்சுன்னா எஸ்ன்னு பிரிண்ட் ஆகும். பிரிண்ட் ஆயிடுச்சா? ஏன்னா இ ப்ரெசென்ட் ஆயிருக்கு, எஸ்ன்னு பிரிண்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு இது வவல்ஸா இல்லை கான்சனண்டான்னு செக் பண்ணுறதுக்கெலாம் இந்த மாதிரி இஃப் தான் யூஸ் பண்ணணும். இஃப்ல கேரட் யூஸ் பண்ணிக்கணும். Okay, next to upper case to lower case. அப்படியே just note, to upper case என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் அப்பர் கேஸ் கன்வெர்ட் பண்ணணும். டூ லோவர் கேஸ் எல்லாத்தையும் லோவர் கேஸ்க்கு கன்வெர்ட் பண்ணணும். கான்கேட் ரெண்டு ஸ்ட்ரிங்கை ஆட் பண்ணுறதுக்கு. So a dot to lower case, a dot to upper case. So concat எப்படின்னா ரெண்டு ரெண்டு வேரியபிள்ஸை ஜாயின் பண்ணுறேன். A dot concat. So வேற ஒரு வேரியபிளில் இன்னொரு சின்ட் ஸ்ட்ரிங் இருந்தாலும் ஓகே, நம்மளா புதுசாக கொடுக்கறதா இருந்தாலும் ஓகே. புதுசாக கொடுக்கறதா இருந்தால் ப்ராக்கெட்ஸ்குள்ளே கோட்ஸ்குள்ளே போட்டு கொடுத்துடணும். இல்லைன்னா ப்ராக்கெட்ஸில் டேரெக்டாக வேரியபிளை மட்டும் டிக்ளேர் பண்ணால் போதும். ஸோ ஃபஸ்ட்டு எல்லாமே லோவர் கேஸ், தென் எல்லாமே அப்பர் கேஸ், தென் கம்பைன் ஆகி வரும். Okay, then equals and equals ignore case ரெண்டுமே வந்து ரெண்டு ஸ்ட்ரிங்கை செக் பண்ணுறதுக்கு தான். ஓகே, ஸோ அப்போ எப்படி செக் பண்ணுறது? இப்போ நான் ஸ்ட்ரிங்கில் ஸோ மோஸ்ட்டாக ஈக்குவல்ஸ் டு வச்சு செக் பண்ணும்போது ஈக்குவல்ஸே யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயும் ஹலோன்னு ரிட்டர்ன் பண்ணுறேன். அப்போ என்னன்னா பிரிண்டில் இஃப்ல செக் பண்ணுறதா இருந்தால் செக் பண்ணலாம். ட்ரூ ஆர் ஃபால்ஸ்ன்னு மட்டும் தான் ரிட்டர்ன் பண்ணும். என்ன செக் பண்ண போகிறேன்னா if A dot A dot equals to B, பியும் ஏவும் ஈக்குவலான்னு செக் பண்ணுறேன். இருந்ததுன்னா எஸ் அவுட்டில் ஓகேன்னு பிரிண்ட் பண்ணுறேன். ஆமாம், இப்போ என்னாச்சு? எல்லாமே சேம் தான். ஸோ அதனால் ஓகேன்னு பிரிண்ட் ஆகும். சப்போஸ் நான் இங்கே ஹெச்சுக்கு பதில் கேப்ஸ் ஹெச் கொடுத்தேன்னா என்ன ஆகிடும்? கண்டிஷன் ஃபால்ஸ் ஆகிடும். ஏன்னா இது கேப்ஸ் ஹெச், அது ஸ்மால் ஹெச். ஸோ வந்து எனக்கு ஓகேன்றது பிரிண்ட் ஆகாது, பிரிண்ட் ஆகலை, கரெக்டா? தென் அப்போ என்னன்னா அதுக்கு கீ ஈக்குவல்ஸ் இக்னோர் கேஸ்ன்னு இருக்கு. ஸோ அது வந்து கேசஸ்லாம் பார்க்காது. ஸோ ரெண்டுமே ஈக்குவலான்னு மட்டும்தான் கேட்கும். A dot equals ignore case. So அது வந்து small h caps H small e caps சிலாம் பார்க்காது. எல்லா ரெண்டுமே ஒரே வேர்டாக இருந்தால் மட்டும் ரிட்டர்ன் ஓகே, ரிட்டர்ன் ட்ரூன்னு கொடுத்துரும். ஓகே, இதுதான் ignore cases. Then substring. So substring வந்து எந்த எந்த பொசிஷன்லேருந்து ரிட்டர்ன் பண்ணணுன்றது. So A dot substring of டூன்னு கொடுத்தோன்னா டூலேருந்து, ஸோ டூலேருந்து பிகின் ஆகும். டூன்றது எது? ஜீரோ ஒன் டூ எல்லேருந்து ஸ்டார்ட் ஆகி பேலன்ஸ் எல்லாமே பிரிண்ட் ஆகும். ஓகே, இதுவே first position then second three கொடுத்தோன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி த்ரீ வரையும் முடியும். ஸோ ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒன்லேருந்து என்னது? இலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஜீரோ ஒன் டூ த்ரீ, த்ரீன்றது இந்த எல்ல, அதுக்கு முன்னாடி வரையும் முடிஞ்சிடும். ஸோ இதுதான் start and end value. Then index of. So index of வந்து கேரட்டுக்கு வந்து உல்டா எப்படி? ஸோ இண்டெக்ஸ் கேரட்ல வந்து ஒரு இண்டெக்ஸ் பொசிஷனை கொடுத்தோம், அது ஒரு கேரக்டர் ரிட்டர்ன் பண்ணுச்சு. இது என்னன்னா ஒரு கேரக்டர் கொடுக்க போறோம், ஒரு இண்டெக்ஸ் பொசிஷனை ரிட்டர்ன் பண்ணோம், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் எதை பார்க்குதோ அதை மட்டும் தான் ரிட்டர்ன் பண்ணும். ரெண்டாவது இருக்க எல்லுக்கு ரிட்டர்ன் பண்ணாது. ஸோ ரெண்டாவதா இருக்கிறதுக்கு எல்லுக்கு வேணும்னா என்னன்னா அது லாஸ்ட் இண்டெக்ஸ் ஆஃப். அப்போ லாஸ்ட்ல இருந்து அந்த வேரியபிள் எங்க டினோட் ஆயிருக்கோ அதை ரிட்டர்ன் பண்ணும், அது லாஸ்ட் இண்டெக்ஸ் ஆஃப். ஸோ லாஸ்ட்லேருந்து எத்தனாவது position? One two three four, அதாவது த்ரீல தான் ரிட்டர்ன் ஆயிருக்கும். ஸோ த்ரீன்னு தான் ரிட்டர்ன் பண்ணும், இதுக்கு த்ரீன்னு ரிட்டர்ன் பண்ணும். ஓகே, இது last index of. Then trim. Trim என்ன பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா ஸ்பேசஸ். ஸோ ஸ்பேஸ் ஒரு வேர்டுக்கு முன்னாடி தென் பின்னாடி இருக்க ஸ்பேசஸை ரிமூவ் பண்ணும் ட்ரிம். தென் ரீப்ளேஸ், ஒரு வேர்டுக்கு பதில் இன்னொரு வேர்டை ரீப்ளேஸ் பண்ணுறது. ஸோ A dot replace old one. நான் ஈக்கு பதில் நான் என்னன்னு ரீப்ளேஸ் பண்ண போகிறேன்னா ஏன்னு ரீப்ளேஸ் பண்ண போகிறேன். ஒரு ஸ்ட்ரிங்காக கொடுக்கதான் இது வந்து ஓல்டு கேர் நியூ கேர். அப்போது ஒரு ஒரே ஒரு கேர் மட்டும் கொடுத்துக்கலாம். ஈக்கு பதில் ஏன்னு ரீப்ளேஸ் ஆகிடுச்சு. Okay, next split. So split வந்து ஒரு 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 ஸ்ட்ரிங்கை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு. ஸோ அது ஸ்ப்ளிட். ஓகே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.